வாய்ப்பு தாருங்கள் என்று உங்களிடத்தில் எனக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று வாக்குறுதி வந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் 6 முறை வாய்ப்பளித்தவர்களுக்கே வாய்ப்பளிக்காமல் எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் தாருங்கள் ஐயா என்று கேட்டு உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் தள்ளி போங்க. மைக்கு இந்த மைக்கு கொடுங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க முன்னாடி. வணக்கத்திற்குரிய தஞ்சை பாராளுமன்ற தொகுதி பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திலே உங்க எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு உலக அளவில் இந்திய நாட்டை வல்லரசாக்கி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு 5வது பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய நிதித்துறை மத்திய அமைச்சர் அம்மா Nirmala seeththaaraman அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். பெரியவர்களே, இந்த தஞ்சை புனித மண்ணிற்கு, ராஜராஜ சோழன் ஆண்ட மண்ணிற்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களோடு நம்முடைய தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய அண்ணன் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் OPS அணியுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களும், மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர் வேலு கார்த்திகேயன் அவர்களும், மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளர் அண்ணன் மரியாதைக்குரிய NR Natarajan அவர்களும், பாரதிய கட்சியினுடைய நிர்வாகிகளும், நம்முடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும், தமிழர் தேசம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களும், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளும் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களுடைய அகில இந்திய கல்வி முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளும் மற்றும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நிர்வாகிகளும் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். பெரியோர்களே, வருகின்ற 19ஆம் தேதி நீங்கள் வாக்களிக்கின்ற பொழுது இது பிரதமரை தேர்வு செய்வதற்கான என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும். இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அல்லது அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் ஒரு வேலையும் கிடையாது. ஏன்னா இது பிரதமர் யார் என்பதை முடிவு செய்வதற்காக நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல். அவர்களுடைய கூட்டணியில பிரதமர் யார் என்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கும் தெரியாது, எடப்பாடியாருக்கும் தெரியாது. எடப்பாடியாரோட யாருமே கூட்டணி இல்லை, அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவையில்லை. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியுமா? அவர் தான் பிரதமர் வேட்பாளர் சொல்ல முடியுமா? அல்லது யாரை சொல்ல முடியும்? யாரையும் சொல்ல முடியாது. 10 ஆண்டு காலம் தூய்மையான, நேர்மையான, ஊழலற்ற வளர்ச்சியை கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கு இன்றைக்கு தஞ்சை பாராளுமன்ற தொகுதி மக்கள் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் ஒரு எழுச்சி, தமிழகம் முழுவதும் மீண்டும் மோடி வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் மக்கள். அதிலே தஞ்சையிலே பார்த்தோம் என்று சொன்னால் எதிர்பாராத அளவிற்கு தஞ்சை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு தஞ்சை தொகுதியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சி நம்முடைய பிரதமருக்கு ஆதரவாக நரேந்திர மோடி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்ற சிந்தனை தஞ்சை தொகுதி மக்கள் மத்தியில எழுந்து இன்றைக்கு அது ஒரு உணர்ச்சி பிளம்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக வெடித்துக் கொண்டிருக்கிறது தஞ்சை பாராளுமன்ற தொகுதியிலே. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தை வாக்களிக்கக்கூடிய நம்முடைய அத்தனை மக்களையும் அத்தனை சகோதர சகோதரிகளையும் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே வந்திருக்கின்றார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் உங்கள் மத்தியிலே தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பேசுவார்கள். பெரியோர்களே, நன்றி, வணக்கம்.
சரித்திரத்திலே மிகவும் முக்கியமான ஒரு நகரம் தஞ்சை. சோழர் காலத்து ஆட்சி நம் பாரத நாட்டில் மாத்திரமல்லாமல் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல கூட இன்னைக்கு Thanjavur பெரிய கோவில் இங்க தஞ்சையில இருக்குன்னா கம்போடியால இருக்கக்கூடிய ஆங்கோர் what கூட இதேதான். நம் மண்ணில் பிறந்து நமது அரசர்களான சோழர்கள் அங்கேயும் சென்று அமைதியான முறையிலே கட்டாயப்படுத்தி பலவந்தப்படுத்தி யாரையும் மாற்றாமல் அவர்கள் அரசாண்டார்கள். அப்பேற்பட்ட Thanjavur மண்ணில பல முக்கியமான சரித்திரத்தில் இடம்பெற்ற பெரிய எழுத்தாளர்களும் சங்கீதம் பாடக்கூடியவர்களும் இசையமைப்பாளர்களும் இன்னும் எழுத்தாளர்களும் தமிழ் என்றால் சங்க தமிழ், மதுரை என்றால் தமிழை வளர்த்த மிகப்பெரிய ஒரு ஊர் Thanjavur. அந்த மண்ணில இன்னைக்கு நின்று கொண்டு Thanjavur என்றாலே பிஜேபியில் முதல் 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 மனதில் வருபவர் கருப்பு. இன்று அவர் தேசிய ஐக்கிய கூட்டணியின் வேட்பாளராக இங்கே இருக்கிறார். கருப்பு நாகராஜன் அவர்களுக்கு, சாரி, கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு இன்றில்லை, ஒரு 5-6 வருஷங்கள் முன்பு இங்க ஒரு பெரிய புயல் நடந்து அதுல விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நிறைய நஷ்டம் அடைஞ்ச போது ஊர் ஊரா கரண்ட் இல்லாத போது டீசல் சப்ளை பண்ணிக்கொண்டு கிராம கிராமமா அலைஞ்சவர் நம்ம முருகானந்தம். நான் அப்ப வந்திருந்தேன் இங்க. மோடி ஐயா சொன்னார், Thanjavur ல பெரிய இழப்பா இருக்கு, நீங்க போய் பார்த்துட்டு எனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுங்க. அப்ப வந்து பார்த்த போது மின்சாரம் தடைப்பட்டிருந்தது, எலக்ட்ரிக் போல்ஸ் எல்லாம் கீழே விழுந்திருந்துச்சு. இருந்தாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் அவங்க ஸ்டோரேஜ், பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி, மத்திய அரசின் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து நம்மளுக்கு இங்க சப்ளை பண்ண வச்சு Thanjavur ல இருட்டு இல்லாம டீசல் விளக்குகள் மூலம் வெளிச்சத்தை கொண்டவர் முருகான். அதுக்கு உடனடியா நிறைய ரிலீஃபும் அப்போ நாங்க எடுத்துன்னு வந்து கொடுத்தது மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அப்போ அந்த எலக்ட்ரிக் ஸ்தம்பங்களை எல்லாத்தையும் கிராமத்திலேயே இருந்து அந்தந்த கிராமத்து மக்களோட பேசி அதை முதல்ல சரி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பிஜேபி தொண்டர்கள் அங்கங்கே செய்து வந்தனர். அதை தவிர தென்னை மொத்தம் அழிஞ்சு போயிடுச்சு. இனிமே தென்னை எப்படி வளர்ப்போன்ற அந்த சந்தேகம் மக்கள் மனசுல வந்த போது எங்கெங்க இருந்தாலும் கர்நாடகால இருந்து, கோவால இருந்து, மகாராஷ்டிரால இருந்து தென்னை பிள்ளைகளை எடுத்துட்டு வந்து இங்க கிராமத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். இப்படியாக தஞ்சை மண்ணிலே நல்ல காலம் நல்ல சமயத்துல மாத்திரம் இல்லாம கஷ்டம் வந்த போது, மக்களுக்கு இடர் வந்த போது இங்கேயே மக்களுடன் மக்களா இருந்து செயல்பட்டவர் நம்ம கருப்பு முருகானந்தம். அதனால இன்னைக்கு தோழமை கட்சிகள், நான் ஒவ்வொரு பேரா எடுத்து தோழமை கட்சிகள் அவங்க இங்க நம்மளோட கூட இருக்காங்கன்னு சொல்லல, டைம் எடுக்குது. அதனால நான் ஒவ்வொருத்தரும் தலைவர்களுக்கும் நன்றி சொல்லி அவங்களுடைய ஒத்துழைப்பால் மக்கள் மனசுல இருக்க அந்த மாறுதல் வரணும்னு. ஆனா அந்த மாறுதலை நீங்க எப்படி எங்களுக்கு செய்து காண்பிப்பீங்க அப்படிங்கிறதுக்கு தான் தோழமை கட்சிகளோட எல்லா ஊர்லயும் வந்து உண்மையை எடுத்து சொல்றோம். இங்க உண்மைக்கு புறம்பாக நிறைய விஷயம் இங்க பேசுறாங்க.
சொல்லுப்பா.
நான் தஞ்சை மாவட்டத்துல நின்று, தஞ்சை நகரத்துல நின்று சில விஷயங்களை பேசுறேன்.
அதான் புதுக்கோட்டை போயிட்டு வந்துடுறியா? ஒரு பெரியப்பா வீட்டுக்கு. ஆ
கச்சத்தீவு விஷயத்தை ஏன் இப்ப எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
ஆ, அது உள்ள எடுத்து வச்சிரு. ஆமா, உள்ள எடுத்து வச்சிரு.
அதுல ஒரு முக்கியமான அம்சத்தை மக்கள் பேசணும், அதை பத்தி சர்ச்சை விவாதம் இருக்கணும்.
சரி, நான் வாங்கிட்டியா? பணம் வாங்கிட்டியான்னு?
கச்சத்தீவு மாத்திரம் தாரவாத்தது இல்ல, ட்ரெடிஷ்னல் ஃபிஷிங் ஏரியாஸ் அப்படின்னு இருந்தது.
பணமா நீ வாங்கி 160,
பரம்பரை பரம்பரை நம்ம மீனவர்கள் செய்து கொண்டிருந்த இடம்.
160. அதை வாங்கிக்க. நீ போயிட்டு வந்துடுறியா?
அதை கூட அப்போ கச்சத்தீவை கொடுக்கும் போது அந்த ஏரியாஸையும் தாரவாத்து கொடுத்தாங்க.
பொறுமையா போயிட்டு வா, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ சரி, நாளைக்கு நான் போய்க்கிறேன்.
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் மீனவ பிரச்சனை தீராம இருந்துட்டு இருக்குன்றது உண்மை எடுத்து நம்ம எல்லாரும் பேசணும்.
பணம் டீசல் போட்டுக்க, பணம் வாங்கிக்க. அவன்கிட்ட டீசல் போட்டுக்க, பணம் வாங்கிக்க, ஒரு 1000 ரூபா வாங்கிக்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்கணும். நான் இந்த சந்தர்ப்பத்துல சொல்றேன், இது இன்னைக்கு மோடி ஐயா கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிறது இல்லைங்க. தமிழ்நாட்டுல அசம்பிளில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, விவரமா கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்பவும் பதில் இல்லை, இப்பவும் பதில் இல்லை. கச்சத்தீவு மாத்திரம் இல்ல, மீனவர்களுக்கு அவர்கள் பரம்பரை பரம்பரையாக சென்று மீன் பிடித்த இடங்களை கூட இன்னைக்கு தாரவாத்து கொடுத்தாங்க. இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு தாரவாத்து கொடுத்ததை பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசுறது இல்ல திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப இருந்த முதல்வருக்கு அந்த விஷயம் தெரியும். ஆனால் ஒரு வருஷம் முன்னாடியே தெரிஞ்சாலும் கூட அதுக்கப்புறம் கையெழுத்து போடுற வரைக்கும் கூட அதை பத்தியே ஒன்னும் பேசாம ஒரு விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல், தமிழ் மக்களுக்கு உண்மையை சொல்லாமல் அப்போ நடந்த அந்த விஷயம் நம்ம இன்னைக்கு எதுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறோம்னா, கச்சத்தீவு மீனவர்கள், அவர்களுடைய பரம்பரை அதிகாரங்கள், அவங்களுக்கு இருந்த சுதந்திரங்கள், இதெல்லாம் ஒரு விஷயம். ஆனா அவங்க செய்கிற ஒவ்வொரு தமிழ் விரோத நடவடிக்கைகளுக்கு அவங்க பதிலே கொடுக்க மாட்டாங்க. நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க, நீங்க நல்ல கூர்ந்து கவனிச்சு பாருங்க. நான் இந்த கச்சத்தீவு பரம்பரை மீனவர்கள் அதிகாரங்கள் பற்றி இப்ப இது சொல்றது எதுக்கு சொல்றேன்னா, அந்த விஷயத்துல அப்பவும் உண்மையை சொல்லல, இப்பவும் உண்மையை சொல்றது இல்ல, உண்மைக்கு புறம்பா சொல்லிட்டு இருக்கான்றதுக்கு அது ஒரு மூல உதாரணம். ரெண்டாவது உதாரணம், சமீபத்துல அவங்க கட்சியோட சேர்ந்த அமைச்சரா இருந்து ஒரு இடத்துல சொன்னாங்க, 30,000 கோடி வரைக்கும் சம்பாதிச்சிட்டாங்க அந்த குடும்பம், அந்த பணத்தை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு அமைச்சரா இருந்தவர் ஒருத்தர் சொன்னார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அது. தெரியுமா? தெரியாதா? உரக்க சொல்லுங்க, நம்ம ஊடக நண்பர்கள் தெரியும், தெரியும். அத பத்தி கேள்வி கேட்டாங்க, என்னங்க அவரு உங்க அமைச்சர் அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு நீங்க ஒன்னும் பதிலே கொடுக்கலையே, 30,000 சம்பாதிச்சிங்களா, அதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம அலையறீங்களா, குடும்ப உறுப்பினர்களே அலையறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் குடும்பத்தில இருந்து பதில் இல்லை. ஒரு நல்ல சமயம் பார்த்து அந்த அமைச்சரை வேற இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே தவிர நம்மளுக்கு பதில் கொடுக்கல. கொடுத்தாங்களா பதிலு? இல்ல. இது ரெண்டாவது உதாரணம். அவங்க செய்யற தப்பு, அவங்க செய்யற மக்கள் விரோத செயலுக்கு இப்ப வரைக்கும் அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க. மூணாவது, சாராயம் தண்ணி மாதிரி கொட்டுது, காவிரியில தண்ணி இல்ல, ஆனா சாராயம் மாத்திரம் வீடு வீடுக்கு வந்துட்டே இருக்கு. பல பல ஆண் மகன்கள் அந்த சாராயத்துக்கு குறியாய் போய் அந்த சாராயத்தினால குடும்பங்கள் கெட்டுவிட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதே தமிழ்நாட்டுல பல வருஷங்கள் முன்னாடி கூட ஆந்திர மாநிலத்துல நடந்த மாதிரி சாராய ஒழிப்பு இருக்கணும் அப்படின்னா பேசிட்டு இருந்தோம். சரி, முழுமையா ஒழிக்காட்டினா கொஞ்சம் சீர்திருத்தத்தோட வித்திருந்தா கூட பரவாயில்ல. குழாய திறந்து விட்டா எவ்வளவு தண்ணி ஒரு காலத்துல வந்துட்டு இருந்தோம், அப்படி வருது இன்னைக்கு.
அதே சீர்திருத்த முடியல. இன்னைக்கு போதை பொருள்களை டன் டன்னா கொட்டுறாங்க ஊர்ல. இதுலயும் அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இருக்குன்றது பட்ட வெளிச்சமா வந்திருக்கு. வந்திருக்கா? எல்லாருக்கும் தெரியுமா? ஊடகங்களும் அதை பத்தி பேசுதா? கேள்வி ஊடகங்கள் பேசல. சரி, நீங்க சொல்றீங்க, நான் சொல்ல. ஊடகங்கள் பேசுதா? கேள்வி கேட்கிறாங்களா? நம்ம இப்ப கேள்வி கேட்கிறோமா? பிரதமர் ஐயா கேள்வி கேட்டாரா? பதில் வந்துச்சா? இது மூணாவது. கச்சத்தீவு பாரம்பரிய மீனவர்கள் அதிகாரம் போச்சு, அதுக்கு அன்னைக்கும் பதில் இல்லை, இன்னைக்கும் பதில் இல்லை. 30,000 கோடி சம்பாதிச்சுட்டோம், அது எங்க வைக்கணும்னு தெரியாம அலையறாங்கன்னு சொல்லி அவங்க அமைச்சரே சொன்னதுக்கு இன்னைக்கும் பதில் இல்லை, அப்பவும் பதில் இல்லை, எப்ப வருமோ பதில் தெரியல. இதெல்லாம் டைரக்ட்லி அந்த குடும்பத்தை சேர்ந்தது. ஆமாங்களா? உங்களை சேர்ந்ததா? என்ன சேர்ந்ததா? மோடி ஐயாவை சேர்ந்ததா? பதில் சொல்ல வேண்டியவங்க யாரு? அவங்க. இந்த போதை பொருள் விஷயத்துல அந்த குடும்பத்தோட டைரக்ட் சம்பந்தம் இருக்குன்றது நம்மளுக்கு பலவித ஊடகங்கள் மூலமும் ஸ்டேட்மெண்ட்ஸ் மூலமும் தெரியுது. எப்படி? அதுலேருந்து வந்த போதை பொருள்களை வித்த ஆதாயத்திலேருந்து அந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினரை வச்சு சினிமா தயாரிச்சாங்கன்ற செய்தி வருது. நான் பேர் எடுக்கல, அந்த ஆணோ பெண்ணோ அவங்க பேரை நான் எடுக்கல.
மங்கை மங்கை
சினிமா எடுத்தாங்களா?
மங்கை மங்கை எடுத்தாங்க,
போதை பொருள்ல இருந்து வந்த ஆதாயத்தை வச்சு எடுத்தாங்களா?
எடுத்தாங்க எடுத்தாங்க.
யாரு பதில் சொல்லணும்? அவங்களுக்கும் அந்த போதை பொருள் வாங்கி விற்கிறவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு? அந்த குடும்பமாமா இல்ல நீங்களா? கோபாலபுரம் குடும்பம் பதில் சொல்லணுமா? கோபாலபுரம் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லிச்சா? அவங்களுக்கும் அந்த போதை பொருள் விற்கிறவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர் சிலருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு முதல்வர் பதில் சொல்ல வேண்டுமாய் நான் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாம் என்னோட சம்மதமா? முதல்வர் பதில் சொல்ல வேண்டும். அதே மாதிரி இளைய தலைமுறை தலைவர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் எல்லாத்துக்கும் முன்ன வந்து பதில் கொடுப்பாரு. முன்ன வந்து என்ன அப்படி அப்படி இப்படி பேசுவார். அவர் மனச திறந்து ஃப்ரீயா பேசுறவரு இன்னைக்கு போதை பொருள் விஷயத்துல ஏன் முன்னுக்கு வர மாட்டேங்கிறாரு?
பயம்
வரணுமா இல்லையா? எனக்கு மனசுல தோணுது, போதை பொருள் மூலமா வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு.
இந்த தேருக்கிட்ட நிக்கிறேன், தேருக்கிட்ட.
நான் திருப்பி ஒரு தடவை சொல்றேன், போதை பொருள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு, ஓட்டு மூலமா நொறுக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்றோங்க? DMK சொல்றோமா? திராவிட முன்னேற்ற கழகம். அது ட்ரக் முன்னேற்ற கழகமா மாறிடுச்சு. நம் இளைய தலைமுறைகளை ஒரே 10-15 வருஷத்துக்குள்ள மொத்தம் அழிச்சிடும். அந்த ட்ரக்கோட பிரபாவம் அப்படிப்பட்டது. அதுல ட்ரக்ல இருந்து சம்பாதிச்சு அந்த ஆதாயத்தை கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்க ஓட்டு மூலமா நொறுக்கு. நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க. போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு. தாமரைக்கு ஓட்டளிங்கள், தாமரைக்கு ஓட்டளிங்கள். DMK drug முன்னேற்ற கழகத்தை நொறுக்குங்கள். ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா முதலமைச்சர்? RSS DM BJP ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா? நம்ம ட்ரக் விற்கிறவங்களை போதை பொருளோட வந்த செருக்கான அந்த டிஎம்கேக்கு ஒரு ஓட்டு மூலமாக நொறுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு கை கூப்பி சிரம் தாழ்த்தி மரியாதையா பணிவா இங்க தஞ்சை மாவட்டத்துல தஞ்சை தொகுதியில கருப்பு முருகானந்தத்துக்கு உங்களுடைய ஓட்டை கொடுங்க. அந்த செருக்கை நொறுக்குங்க. இன்னும் எத்தனையோ பேசுறதுக்கு இருந்தாலும் முக்கியமாக தேசிய நலனுக்கோசம்.